ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு பெரிய மகான் இருக்கார். அவர்கிட்ட வந்து ஒரு பெரிய ஆலிம் வந்து வேலைக்கு வந்து சேர வந்திருக்காரு. அவர் வந்து ஃபத்வா கொடுக்குறது, இந்த பாடம் நடத்துறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லி வந்திருக்காரு. ஆனால் அந்த பெரிய மகானுக்கு அந்த ஆலிம் மேலே ஒரு தனிப்பட்ட கவனம் இருக்குது, ஒரு பாசம் இருக்குது. அதனால் நீங்கள் இந்த வேலையெல்லாம் பண்ணாதீங்க, நீங்கள் வந்து வெறும் திக்ரு மட்டுமே ஓதுங்க போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுமக்கள் எல்லாமே கோச்சுக்கிறாங்க, என்ன நீங்கள் அவர் பார்க்க வந்த வேலையை பார்க்க விடாமல் வெறும் திக்ரு மட்டும் ஓதுங்க போதும் அப்படின்றீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது மகான் வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கல. அவங்க ஆலிம்கிட்ட சொல்கிறாங்க, நீ திக்ரு மட்டுமே எப்போதுமே ஓதிட்டுருங்க அப்படின்னவும், ஆலிமும் வந்து இரவும் பகலுமா ஆயிரக்கணக்கான திக்ரு ஓதிக்கிட்டே இருக்காங்க. அப்பப்போ குரானும் படிக்கிறாங்க. அதை கவனித்து அந்த மகான் சொல்கிறாரு, இல்லை இப்போதைக்கு குரான் படிக்காதீங்க, நீங்கள் திக்ரு மட்டுமே ஓதுங்க அப்படின்னு. இவருக்குமே கொஞ்சம் வினோதமாக இருக்குது, என்னடா இவர் படிக்க வேணாமே அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டுருக்கும்போது ஒரு சில நாட்கள்லேயும் ஒரு பலன் தெரியுது அவருக்கு, இந்த ஆலிமுக்கு தெரியுது, மனம் தெளிவு. இப்போ அந்த மகான் சொல்கிறாரு, நீங்கள் இப்போ குரான் ஓதுங்க அப்படின்னு. அந்த ஆலிம் வந்து குரான் திறந்து ஓத ஆரம்பித்ததுமே அந்த ஒவ்வொரு வார்த்தையிலிருந்தும் அற்புதமான ஞானங்கள் அவருக்கு விளங்குச்சு. இதை பார்த்து அந்த மகான் சொன்னார், நான் உங்களை குரான் ஓத வேணாம்னு சொல்லி நான் இதோட முழு பலன் உங்களுக்கு கிடைக்கணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன். அந்த திக்ரு லா இலாஹா இல்லல்லா, இந்த ஒரு திக்ரு தான் நம்ம அன்றாடம் சொல்லிட்டு இருக்கோம். இது இஸ்லாத்தின் ஆணி வேராகும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோட ஃபஸ்ட், நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைப் பட்டன் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்க போது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.